சொல்லுங்கம்மா கூடவே. துவா ஹா ஜபர் தொஹ். துவாவுடைய உச்சரிப்பு வரணும், சரியா? வாது ஹா ஜபர் வஹ். லாம் ஹா ஜபர் லஹ். இதுக்கு சட்டம் சொல்லணும். எப்படி நம்ம சட்டம் சொல்லணும்? லாம்க்கு மேல ஜபர் கொடுத்திருக்காங்க, இது ஹரக்கத் சட்டம், நீட்டியோ தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றது இது ஒரு முறை. வாதுக்கு மேல சுக்குன் கொடுத்திருக்காங்க, இது சுக்குன் சட்டம். முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்த்து மட்டும் ஓத வேண்டும். லாம் வாது ஜபர் லவ், காஃப் வாது ஜபர் கவ், ஐன் வாது ஜபர் அவ். அடுத்த வர்ஸ் பாருங்க. கைன் வாது ஜபர் கவ், கைன் துவா ஜபர் கத். அசைத்து சொல்லணும். ஐன் துவா ஜபர் அத், பா துவா ஜபர் பத், பா கொயின் ஜபர் பவ். அசைக்க கூடாதுமா, பவ். ஓகே. ஃபா கொயின் ஜபர் ஃபவ், நூன் கொயின் ஜபர் நவ். இந்த நவ்வுக்கும் சட்டம் சொல்லணும். இந்த பாடம் போடும் பொழுது லவ்வுக்கு சட்டம் சொல்லணும். இதுல வந்து நான் சொல்லி கொடுத்துட்டேன் எந்த மாதிரி நம்ம மெத்தட்ல சட்டம் சொல்லணுங்கிறத. இன்ஷால்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து முடிச்சிருக்கோம். அடுத்து வந்து 19வது பக்கத்திலேயே அடுத்த 8 வரிகளை அடுத்த வீடியோல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா?